அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக நிறையா நம்ம கற்ப மருந்து பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். கற்ப மருந்துனாலேயே எல்லா நோயும் குணப்படுத்தி நம்ம உடம்பையும் அதிகமாக வலுவுண்டாக்கி நம்ம உயிரையும் அதிகமாக காப்பாற்றி நீண்ட ஆயுள் கொடுக்கக்கூடிய மருந்து தான் கற்ப மருந்து. அப்படி கற்ப மருந்து நிறையா பார்த்துக்கிட்டதில் இன்றைக்கி வந்து சிவகரந்தை கற்ப மருந்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே சிவகரந்தையிலிருந்து மூலிகையிலேருந்து பல மருத்துவ முறையெல்லாம் சொல்லியிருக்கோம். இன்றைக்கி அதிலிருந்து தயாரிக்க போகிற உயர்ந்த மருந்தை பற்றி இப்போ பார்ப்போம். இப்போ பார்த்துக்குங்க, இது வந்து சிவகரந்தை உப்பு கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ வரைக்கும் இருக்குது. இது வந்து சிவகரந்தை தீநீர். சிவகரந்தையை அதாவது இடித்து சாறு எடுத்து தண்ணி தம்மா சாறு எடுத்து எடுத்து தீநீர். நான் சிவகரந்தை கிடைக்க காலத்தில் தான் நம்ம எல்லாமே எடுக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு நூறு லிட்டராவது எடுத்து வச்சுக்கிட்டா தான் எங்களுக்கு மருத்துவத்துக்கு நிறையா பயன்படும். இப்போ சிவகரந்தை தீநீர் தான் இந்த ஓடிக்கிட்டு இருக்கு. சிவகரந்தையில் இன்னும் பௌரத்துக்காக வேண்டி இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது லிட்டர் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இன்னும் வருத புது சிவகரந்தையிலேருந்து அதை இடித்து சாறு எடுக்கும்போது இந்த சிவகரந்தை தீநீரையும் சேர்த்து மடக்கி எடுத்து வச்சுட்டோம்னா இதை விட கொஞ்சம் அதிகமாக பவர் இருக்கும். அதாவது சிவகரந்தை உப்பு, சிவகரந்தை தீநீர், சிவகரந்தை சூரணம் சேர்ந்த ஒரு செட்டு வந்து மருந்து ஏற்கனவே நிறைய பேர் இப்போ சென்ற ஆண்டு சாப்பிட்டாங்க. இந்த வருஷமும் அதே மாதிரி செட்டு வாங்கி சாப்பிடுறவங்க சாப்பிட்டுக்கலாம். இப்போ அதுலேயே கொஞ்சம் உயர்ந்த மருந்தான சிவகரந்தை சாறுலேயே கெந்தகத்தையும் முடிச்சு சிவகரந்தை சாறுலேயே பாதரசத்தையும் தனியாக சுருக்கு கொடுத்து முடித்து அந்த சிவகர அந்த சிவகரந்தையில் போட்ட பாதரசம் அதில் முடித்த கெந்தகம் சம அளவுன்னா அது அதில் பாதி வரைக்கும் நம்ம சிவகரந்தை உப்பையும் சேர்த்து அதே சாறை விட்டு அரைச்சி அரைச்சி புடம் போடும்போது அது மிக உயர்ந்த கற்ப மருந்துக்கு போகும். இப்போ அந்த மருந்து தான் தயாராகிக்கிட்டு இருக்கு. அதாவது முடியாதவங்க செஞ்சுக்கங்க, செய்ய முடியாத வைத்தியர்கள் வந்து இதை சாப்பிட்டுக்கங்க. இது வந்து நம்ம உடம்பை அழியாமல் நீண்ட நாள் பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான காயகற்பம். ஆனால் மிக மிக சிரமம். ஏன்னா சிவகரந்தை வந்து கிடைக்காத நேரத்தில் மட்டும்தான் செய்ய முடியும். இந்த வருஷம் அதிகமாக மழை பெஞ்சதுனால அதிகமாக கிடைக்காட்டாலுமே கிடைக்கக்கூடியதில் அதிகமான பொருள் செலவு பார்த்து நாங்கள் நிறையா எடுத்து செஞ்சுட்டு வரோம். ஏன்னா எப்படியாவது கொஞ்சமாவது ஒரு ஒரு ஐம்பது பேருக்காவது முடிக்கணும். ஏன்னா வந்து சிவகரந்தை பொடி, சிவகரந்தை உப்பு, தீநீர் வந்து நிறையா பேர் கொடுக்கலாம். ஆனால் இந்த சிவகரந்தையில் போட்ட கந்தகமும் ரசமும் சேர்ந்து முடிக்கிறது அது வந்து ரொம்ப சிரமம். அதிக பேருக்கு கொடுக்க முடியாது. அதனால் இப்போ அதை வந்து உயர்ந்த கற்ப மருந்தாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதுக்காக உப்பு வந்து இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே அதிகமாக கிடைக்கும்போது முத்தின சிவகரந்தை கிடைக்கும்போது எடுத்துட்டோம். அதனால் இந்த உயர்ந்த காயகற்ப மருந்தை இப்போ தயாரிச்சுக்கிட்டு வரோம். இது வந்து நோய்க்குன்னு கொடுக்கும்போது எல்லா வகை நோய்க்கும் கொடுக்கலாம். முக்கியமாக கேன்சர் சம்மந்தப்பட்டது, ஹெச்ஐவி சம்மந்தப்பட்டது, தோல் சம்மந்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த கந்தகத்தை இந்த கந்தகமும் ரசமும் சேர்ந்து முடித்த மருந்து வந்து நோய் இல்லாதவங்க பொதுவாக சாப்பிடும்போது நீண்ட ஆயுளை கொடுத்து இந்த உலகத்தில் புதுசு புதுசாக எந்த நோய் வந்தாலுமே அத்தனையும் வரவிடாமல் தடுக்கக்கூடியது. உடம்பு அதாவது ரொம்ப பளபளப்பு கொடுக்கக்கூடியது, இளமையை கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அற்புதமாக மருந்து இந்த சிவகரந்தை இதில் போட்ட நம்ம கந்தகமும் ரசமும் சேர்ந்தது. அதனால் இப்போ அந்த மருந்து தான் போட்டுக்கிட்டு வரோம். தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்பட்டுக்கோங்க. இன்னும் புதுசு புதுசாக நிறையா காயகற்ப மருந்தெல்லாம் போட்டுட்டு வரோம். நம்முடைய ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவம்னு சொல்லி யூடியூப் சேனலை பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.